SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. அழகான புதன்கிழமை இல்லையா? காலை ஜூலை மாதம் இருபத்தி நாலாம் தேதி சங்கடஹர சதுர்த்தி. இன்னைக்கு இந்த நல்ல நாளில் பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் கிரகங்கள் என்ன சொல்லுது, அதை தொடர்ந்து நமக்கு ஒரு கேள்வியும் இருக்கு, பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கும் சந்திரன் லாபத்துல தான் இருக்காரு. ஸோ சனியோடு சேர்ந்த சந்திரன் லாபத்துல இருக்கிறது இவர்களுக்கு இன்றைய நாளில் வியாபார தொடக்கங்கள் நன்மையை தரும். ஆடி மாதத்தில் இந்த மேஷராசி நேயர்கள் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இல்லை பூமி வாங்கிறது, சொத்து பிரச்சனைகள், இதற்கான பரிகாரங்களோ இல்லை வந்து பிரார்த்தனைகளோ இல்லை ஆலயங்கள் சென்று தரிசனம் செய்வதோ நல்லது. இன்றைய நாள் அதற்கு மிகவும் ஒரு லாபகரமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் ஏதாவது வழக்குகள் விசாரணைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சங்கடகர சதுர்த்தியில் விநாயகருக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகளை செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் நெய் தானம் செய்வது நல்லது ஆலயங்களுக்கு. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் சனி பகவானின் சஞ்சாரம் அலைச்சலை அ அதிகமாக கொடுக்கும் வேலை விஷயத்தில். ரிஷபராசி அன்பர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம், ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான், இது குழந்தைகளால் உங்களுக்கு லாபமும் உங்கள் உடல் ஆரோக்கிய முன்னேற்றமும் நல்ல நன்மையை தருவதாகவே அமையும். புதிய வியாபார தொடக்கங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். புதன்கிழமையான இன்று ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் கிருஷ்ணர் ஆலய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் சிறந்தது. கிருத்திகா மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் ஆலயத்தில் இன்று தேங்காய் மாலை சாற்றுவது உங்களுக்கு லாபத்தை தரும். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தரும். நீண்ட நாளைக்கு பிறகு சந்திக்கக்கூடிய நண்பர்கள் அல்லது உறவினர்களின் மூலமாக, இவர்கள் மூலமாக வரக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள், இது போன்ற விவகாரங்கள் மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன மகிழ்ச்சியை தரும். நண்பர்களின் உதவி இன்றைய நாளில் உங்களுக்கு மறக்க முடியாத ஒன்றாகவே அமைகிறது. சங்கடகர சதுர்த்தியான இன்று விநாயகரை தரிசனம் செய்வது மற்றும் விநாயகர் ஆலய வழிபாடும் உங்களுக்கு சிறப்பை தரும். கடகராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. கொடுக்கல் வாங்கலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் லக்ஷ்மி நாராயண யோகமாக அமைகிறது. சூரியனுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய சுக்கிர பகவானின் சஞ்சாரம் கடகராசி நேயர்களுக்கு லக்ஷ்மி யோகத்தை கொடுக்கும். புதன்கிழமையான இன்றைய நாளில் நீங்கள் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யலாம். லக்ஷ்மி நாராயணர் ஸ்லோகத்தை கூறி இவரை வணங்க எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும்.
சிம்மராசி நேயர்கள், இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு அலைச்சல் மிகுந்த நாளாக இருக்கும். இருந்தாலும் லாபத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரும். இன்று லாபத்தில் இருக்கக்கூடிய புத பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் வரவை விட செலவுகள் அதிகமாகவே இருக்கும். இருந்த பொழுதிலும் புதிய வியாபார முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான தன லாபங்கள் உண்டு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன அமைதி கிடைக்கும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நாள் முழுவதுமே நண்பர்களின் உதவி மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் தரும். கன்னிராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே கன்னிராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும். பல மாதங்களாக இருந்து வந்த குடும்ப பிரச்சனைகள் மற்றும் பெற்றோர்களிடையே இருந்து வந்த மனஸ்தாபங்கள் இது மாறுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கன்னிராசி நேயர்களுக்கு கேதுவின் சஞ்சாரம் அவ்வப்போது மன சஞ்சலத்தை கொடுத்தாலும் எடுத்த காரியத்தில் வெற்றிகள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயகரை வழிபாடு செய்வது சிறப்பு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன அமைதி கிடைக்கும். எதிர்பாராத சில விஷயங்கள் இன்றைய நாளில் உங்களுக்கு சில மனதில் நெருடல்களை தரலாம். உறவினர்களுடன் வாக்குவாதங்களோ அல்லது நண்பர்களிடத்தில் வாக்குவாதங்களோ இன்றைய நாளில் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு சற்று மனதில் கிளேசங்களும் சில சின்ன சின்ன சஞ்சலங்களும் ஏற்படும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதும் மன திருப்தியும் சந்தோஷமும் பெறுவதற்கு சங்கடஹர சதுர்த்தியான இன்று விநாயக பெருமானை வழிபாடு செய்யலாம். சிதறு தேங்காய் உடைப்பதனால் இன்றைய நாளில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கிரக தோஷங்கள் தீரும். விருச்சிக ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே விருச்சிக ராசி நேயர்களுக்கு மன நிறைவும் திருப்தியும் ஏற்படும். காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு இன்று முக்கியமான சில செலவுகள் மனதிற்கு சந்தோஷத்தை தரலாம். நண்பர்களை சந்திப்பது மற்றும் குடும்பத்தில் வருகை தரக்கூடிய உறவினர்களால் இன்று உங்களுக்கு ஆனந்தமான நாளாக அமைகிறது. ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய குரு மற்றும் செவ்வாயின் சஞ்சாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். சின்ன சின்ன மன பிரச்சனைகள் அல்லது மன உளைச்சல் காலை வேளையில் பெண்களுக்கு இருந்தாலும் கூட உடல் ஆரோக்கிய குறைபாடுகளால் பகல் நேரத்தில் இது அனைத்தும் சரியாகி மனதிற்கு சந்தோஷமும் திருப்தியும் ஏற்படும். கர்ப்பிணி பெண்கள் இன்று உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தனுசு ராசி அன்பர்கள், இந்த நாள் முழுவதுமே தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சின்ன த இடர்பாடுகளோ அல்லது வாக்குவாதங்களோ வரலாம். இன்று அலுவலக விஷயமாக அலைச்சல்களும் அதிகமாக இருக்கும். பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு புதிய வியாபார தொடக்கத்தில் சின்ன தடங்கல்கள் வரலாம். ஆகவே விநாயகர் ஆலய வழிபாடும் அவருக்கு அபிஷேகமும் செய்ய இந்த தடங்கல்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள். மகர ராசி நேயர்களுக்கு மனதில் நல்ல ஒரு நிறைவும் சந்தோஷமும் உண்டு. நீண்ட நாளாக இருந்து வந்த கனவுகள் நிறைவேறும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றமும் மனதில் நல்ல ஒரு திருப்தியும் தரக்கூடிய நாளாக இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப சண்டைகள் தீரும். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் நல்ல ஒரு மன நிம்மதியை தரக்கூடியதாகவே அமைகிறது. மகர ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த மன போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். இன்று சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகரின் வழிபாடு சிறந்தது. கும்பராசி நேயர்கள். இன்று நாள் முழுவதுமே கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சனி பகவானும் சந்திர பகவானும் கும்பராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். பெண்களுக்கு குறிப்பாக இன்றைய நாளில் இந்த உடல் ஆரோக்கிய குறைபாடினால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். விநாயகருக்கு அபிஷேகம் செய்வதும் மற்றும் இன்று அன்னதானங்கள் செய்வதும் நல்லது. மீன ராசி நேயர்கள். மீன ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. குடும்பத்தில் சின்ன தகராறுகள் அவ்வப்போது வந்து போகலாம். சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் வழக்குகள் விசாரணைகள் இருப்பின் அது ஒத்தி வைப்பது நல்லது. ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் மற்றும் சுக்கிரனின் சஞ்சாரம் குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன போராட்டத்திலிருந்து வெளிவரலாம். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் செவ்வாயும் பெற்றோர்களின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்றைய நாளில் மீனராசி அன்பர்களுக்கு காலை பொழுதில் விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் மாலை நேரத்தில் பெருமாள் ஆலயத்தில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணமும் செய்வது சிறப்பு. அரிசி மற்றும் பருப்பு இது மாதிரியான தானங்களை இன்றைய நாளில் செய்ய மீனராசி நேயர்களுக்கு மன சஞ்சலங்கள் தீரும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னத்தில் புதன் உச்சம் அல்லது ஆட்சி பெற்றிருந்தால் எந்த மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்?
லக்னத்தில் புதன் உச்சி அண்ட் ஆட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம் அண்ட் கன்னி தான். ஸோ கன்னியில் வந்து அது உச்சன், மிதுனத்தில் வந்து ஆட்சி. ஸோ இது ரெண்டுமே வந்து மிதுன புதவ புதன் கிரகம் அப்படின்னு நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் இது மைண்டை வந்து நமக்கு அஃபெக்ட் பண்ணுற ஒரு கிரகம்னு சொல்லலாம். ஸோ சந்திரன் புதனோடு சேர்ந்து இருந்தால் அவங்களுக்கு நிறையாவே வந்து எப்போவுமே ஒரு தவிப்பு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது கண்டிப்பாக அவங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்கள் மிதுன லக்னம்னு எடுத்துக்கோங்களேன். இதில் திருவாதிரை நட்சத்திரமாக இருக்குது. நீங்கள் மிதுன லக்னம்னா இது ராகு சாரத்தை கொண்ட ஒரு நட்சத்திரம். ஸோ இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் தசை வரும் பொழுது சப்போஸ் புதன் வந்து உச்சபலம் பெற்றிருக்கிறாரு, அவங்க வந்து கன்னி லக்னமாக இருந்து புதன் அதில் உச்சம் பெற்றிருக்கிறாரு அப்படின்னா இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமான மனக்குழப்பங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இது மிதுன லக்னத்திலேயே இருக்குது, இவங்க திருவாதிரை நட்சத்திரம். ஸோ புதனும் மிதுனத்திலேயே இருக்கார். இவங்களுக்கு இந்த புதன் தசை வரும்பொழுது குழப்பங்கள் இருக்கும், ஆனால் குறைவாக இருக்கும். இது திருவாதிரை நட்சத்திரத்திற்கு இந்த புதன் தசை வந்து ரொம்ப செட் ஆகாது, மிதுன லக்னம் கன்னி லக்னமாக இருந்தால். புனர்பூசத்துக்கு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், பொருளாதார வளர்ச்சி நல்லாயிருக்கும். அவங்க அந்த டைமில் பிஸ்னஸ்லாம் பண்ணாங்கன்னா ரொம்பவே சூப்பராக வருவாங்க. அதுவும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு ஜாதகத்தில் குரு நல்லா அமைஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னால் அவங்கள டாப்பில் போயிடுவாங்க அவங்க. அடுத்தது வந்து இந்த மிதுனத்தில் வந்து பார்த்திங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள், இது செவ்வாயின் சாரத்தையுடைய ஒரு நட்சத்திரம். ஸோ இவங்களுக்கும் புதன் லக்னத்தில் வந்து புதன் இருந்தாலோ இல்லை புதன் உச்சம் பெற்றிருந்தாலோ இவர்களுக்கும் ரொம்பவுமே நன்மையை தரும். இப்போ நீங்கள் அப்படியே கன்னிக்கு வாங்க. கன்னியில் வந்து நமக்கு உத்திரம் நட்சத்திரம் புதன் வந்து இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க. அண்டு மீடியாவில் வந்து சூப்பராக அவங்க வந்து சினிமா ஸ்டாராகவோ இல்லை நடனம், ஒரு கவிஞன், ஒரு சிறந்த எழுத்தாளராகவோ சிறந்த பேச்சாளராகவோ இதெல்லாம் அவங்க இருப்பாங்க உத்திரம் நட்சத்திரத்தில் அது சாரத்தில் இருந்ததுன்னா. அடுத்தது இந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்தத்தில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். அண்டு புதன் வந்து ஆட்சியில் இருக்கார், இல்லை உச்சம் பெற்றிருக்கிறாரு, லக்னத்திலே இருக்காருன்னா அவங்களும் ரொம்ப அறிவாளியாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்ல ஒரு அட்வைசராக வந்து இருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஒரு சூப்பர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. சில பேர் சொல்லுவோம் இல்லையா, சாணக்கியனாக இருப்பாங்கன்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு குணம் இருக்கும். ஹஸ்தம் சித்திரை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அவங்களுக்கு எல்லாமே ஒரு டல்லுன்னு சொல்லலாம். படிப்பாக இருக்கட்டும், இல்லை அவங்க முயற்சி செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இதெல்லாம் ஓரளவுக்கு சுமாராக இருக்கும். இப்படி மிதுனத்தில் இருந்தாலும் சரி, கன்னியில் இருந்தாலும் சரி, புதனுக்கான இந்த லக்னாதிசய லக்ன குணங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது இதையெல்லாம் வந்து நம்ம பார்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்கும் ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.